அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதர் இன்னருளோடும் வராகி அன்னை இன்னருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய நாள் பார்த்திங்கன்னா மிகவும் முக்கியமான அற்புதமான நாள். அதாவது ஆஷாட பஞ்சமி ரொம்ப ரொம்பவும் பவர்ஃபுல்லான நாளில் நம்ம வைக்கப்படும் கோரிக்கையை வராகி அன்னையும் இந்த பிரபஞ்சமும் நிச்சயமாக நிறைவேற்றி தரும். அதனால் இந்த நாளை எக்காரணம் கொண்டும் தவற விட்டுடாதீங்க. நான் சொல்லக்கூடிய இந்த எளிய வழிபாடை மட்டும் நீங்கள் பண்ணி பாருங்கள். வழிபாடுனா பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும்னு எதுவுமே கிடையாது. ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இதை செய்த 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில் கிடச்சிருக்கு. சில பேருக்கு வித்தின் செகண்டில் கிடச்சிருக்கு. சில பேருக்கு ஒரு வாரம் கூட ஆகலாம். ஆனால் ஒரு வாரத்தை தாண்டி போகாது. நிச்சயமாக நீங்கள் கேட்ட பணம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோடு இன்று இரவு 12 மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டுமென்றாலும் செய்யலாம். சப்போஸ் இன்றைக்கு நீங்கள் தவற விட்டுட்டீங்கன்னா இந்த நவராத்திரியில் 9 நாளில் என்றைக்கு உங்களுக்கு டைம் கிடைச்சாலும் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல ரிசல்ட் உங்களுக்கு இருக்குது. இதற்கு உங்களுக்கு தேவைப்படுறது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. இன்றைக்கி காலையில் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அதை நீங்கள் பார்த்து அதைப்படி செய்யும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்நாள் முழுவதும் பண தட்டுப்பாடே இருக்காது. 24 மணி நேரமும் பணம் உங்களை தேடி வரும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு வழிபாடை சொல்லியிருக்கேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மிகவும் பவர்ஃபுல்லான மெத்தடு, நிச்சயம் உங்களுக்கு கை கொடுக்கும். அதை மறக்காமல் பாருங்கள். முடிஞ்ச அந்த வீடியோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதே போல் இன்று இரவு 12 மணிக்குள்ளே இந்த ஒரு வழிபாடை பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு ரூபா கூட செலவு கிடையாதுங்க. வீட்டில் பச்சரிசி இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. கண்ணாடியாலான கிண்ணத்துலேயும் வைக்கலாம், பாத்திரத்துலேயும் வைக்கலாம், மண் பாத்திரத்தில் வைக்கலாம். இது ரெண்டுமே இல்லாத பட்சத்தில் நீங்கள் சில்வரை யூஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டு இருந்துச்சுன்னா இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். பாட்டில் கூட கிடச்சதுன்னா, அந்த ஜாம் பாட்டில் இருந்தால் கூட, ஊறுகாய் பாட்டில், ஜாம் பாட்டில் இருந்துச்சுன்னா அதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதில் வந்து உள்ளே வந்து ஊதுபத்தி காமிச்சு அதை வந்து தயாராக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் அதை பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடியும் செய்யலாம். பூஜை பண்ண முடியாத சூழ்நிலையில் இருந்தாலும் இதை தாராளமாக செய்யலாம். அந்த பவுலில் உங்கள் கைப்பிடி அளவுக்கு பச்சரிசியை நிரப்பிட்டீங்க இல்லையா, ஒரே ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. அந்த பிரியாணி இலையில் உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுது, ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு ரொம்ப அர்ஜென்ட்டாக தேவைப்படுதுன்னா, ஒரு 50,000 இல்லை 1 லட்சம் பணம் தேவைப்படுதுன்னா அந்த பணத்தை எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே உங்களுடைய ரியல் நேமை எழுதிக்கோங்க. அப்படி எழுதிட்டு அந்த இலையை திருப்பி 897 அப்படின்ற நம்பரை எழுதிக்கோங்க. இப்படி எழுதின இலையை, பிரியாணி இலையை உங்கள் கையில் வச்சுக்கிட்டு வராகி அன்னையிடமும் உங்கள் குலதெய்வத்திடமும் பிரபஞ்சத்திடமும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
இன்றைய நாளில் என்னுடைய இந்த கோரிக்கை, இந்த பணம், ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் எழுதிருப்பீங்க இல்லையா, ஒரு 50,000 பணம் தேவைப்படுது, இந்த பணம் கண்டிப்பாக எனக்கு கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது, இதை நீங்கள் நிச்சயமாக எனக்கு பெற்று தருவீங்க அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த பணம் உங்கள் கையில் கிடைச்சிட்டா நீங்கள் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்களோ, கிடைச்சது போல் ஒரு இமேஜினேஷன் பண்ணிவிட்டு அந்த இலையை என்ன பண்ணுறீங்கன்னா கையில் வச்சு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டீங்க இல்லையா, பிரார்த்தனை பண்ணி முடித்ததுக்கப்புறம் அந்த பச்சரிசியில் அந்த இலையை வச்சு மீண்டும் அந்த பச்சரிசியை கொஞ்சம் போட்டு அந்த இலை வெளியில் தெரியாத அளவுக்கு பச்சரிசியால் மீண்டும் அந்த இலைக்கு மேலே பச்சரிசி தூவி விட்டுடுங்க. இப்படி தூவுன அந்த பவுலை நீங்கள் எங்கே வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் நார்த் ஈஸ்ட் சைடு, அதாவது வடகிழக்கு பக்கத்தில் நீங்கள் வைக்கணும். உங்களுக்கு வடகிழக்கு பக்கம் தெரியலனா நீங்கள் அதை வந்து பூஜை ரூம்லேயே வைக்கலாம். இது பார்த்தீங்கன்னா எத்தனை நாட்கள் பூஜை ரூமில் இல்லைன்னா வடகிழக்கு பக்கத்தில் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21 நாட்கள் இருக்கும். அதாவது சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இதை செஞ்ச உடனே அவங்களுக்கு கேட்ட பணம் கிடைச்சிருக்கும். சில பேருக்கு ஒரு வாரத்தில் கிடைக்கலாம். மிஞ்சி மிஞ்சி போனால் 21 நாட்களுக்கு மேலே போகவே போகாது. ஆனால் இதை போல் அதாவது பஞ்சமி, அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி நாட்களில் நம்ம இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணும்போது பிரபஞ்சம் நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும். ஏன்னா இந்த நாளில் பிரபஞ்சத்தோட சக்தி அதிகமாக இருக்கும். அது கூடவே நம்மளுடைய இஷ்ட தெய்வத்திற்குரிய நாளாக இருக்கிறதுனால இந்த நாளில் நம்ம வைக்கப்படும் கோரிக்கையை நம்ம பிரபஞ்சமும் நம்ம இஷ்ட தெய்வமும் நம்ம குலதெய்வமும் நமக்கு நிறைவேற்றி தரும். நம்பிக்கையோடு செய்கிற பட்சத்தில் இதெல்லாம் என்னங்க செஞ்சால் நடக்குமா அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக நடக்காதுங்க. நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு அதாவது அர்ஜென்ட்டாக தேவைப்படுது பாருங்கள், அந்த பணம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வேணும்னே ஒரு கோடி இல்லை 50,000 50 லட்சம் அப்படின்லாம் கேட்டால் கிடைக்காது. இந்த இக்கட்டான சூழ்நிலையில் இந்த பணம் எனக்கு கிடைச்சா நல்லாயிருக்கும், இது எனக்கு தேவை இந்த பணம் அப்படின்னு நினைக்கிறீங்க பாருங்கள், அந்த பணத்தையும் நீங்கள் வந்து நினைக்கலாம். வெளியில் கொடுத்துட்டு இன்னும் வராமல் இருக்கே, அந்த பணமும் என்னை தேடி வரணும் அப்படின்னு நினச்சாலும் அந்த பணத்திற்காகவும் இந்த மெத்தடை ஒரு முறை ஃபாலோ பண்ணி பாருங்கள். 21 நாட்கள் முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்குள்ளேயே உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறினாலும் 21 நாட்கள் அந்த பச்சரிசிக்குள்ளேயே அந்த இலை இருக்கட்டும். 22வது நாள் அந்த இலையை எடுத்து நீங்கள் எரிச்சிடுங்க. ஏதாவது மெழுகுவத்தில இல்லைன்னா விளக்கில் காமிச்சு எரித்து அந்த சாம்பலை ஊதி விட்டுடுங்க. அந்த பச்சரிசியை வந்து நீங்கள் காக்கா குருவிகளுக்கு உணவாக கொடுக்கலாம். இல்லை பசுமாட்டுக்கு அந்த பச்சரிசியில் கொஞ்சம் வெல்லம் கலந்து உணவாக கொடுக்கலாம். இப்படி செய்யும்போது பணவரவில் அதிரடி மாற்றம் ஏற்படும். நீங்கள் கேட்ட பணம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.